ரொம்ப
சார், இது ரொம்ப Identify or
அது என்ன சொல்லுவாங்க?
Orthodox family.
information sir.
இல்லையே, எங்கேயோ விட்டுட்டீங்க பாருங்க.
ஆச்சரியமான இல்ல, அது அது Tamil வார்த்தை வர மாட்டேங்குது.
அது ஆர்த்தடாக்ஸ். எனக்கு டாக்ஸ்னா என்னன்னு சொல்லுங்க, பேரடாக்ஸ்னா என்ன சொன்னேன் Pavithra ma'am?
இதுதான்.
Paradox less is மோர்னு, less is மோர்னு, knowing is not நோயிங்னு சொன்னேன்.
ஆமா சார், ஆமா சார், முரண்பாடு தான்.
பேரன்னா பேரலல், பேரலா ஒப்பீனியன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆர்த்தடாக்ஸ்
ஆமா சார், பேரலல் ஒப்பீனியன். ஆமா,
Statement or opinion. ஆமா.
Opinion. All right,
parallel opinion.
பாருங்க ஆர்த்த இப்ப சொல்லுங்க ஹெட்ரோ. சிந்துஜா மேம், ஹெட்ரோடாக்ஸ்.
ஆர்த்தடாக்ஸ்.
ஹெட் ஹெட்னா
ஹெட்ரோனா அது மட்டும் இப்ப தெரிஞ்சுங்க, பேரடாக்ஸுக்கு ஆப்போசிட், பேரலா வர்றது. ஹெட்ரோடாக்ஸ்னா பலவிதமான, பலவிதமான ஒப்பீனியன் ஹெட்ரோடாக்ஸ். ஹோமோடாக்ஸ், ஹோமோடாக்ஸ்னா ஒரே ஒரு ஒப்பீனியன், ஹோமோனா ஒண்ணு, ஒரே.
ஆர்த்தோடாக்ஸ்.
ஆர்த்தடாக்ஸ்னாக்கா நீங்க சொன்னதுதான். இப்ப சிந்துஜா மேம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, ஆர்த்தடாக்ஸ் என்னது? பாரம்பரியம் மிக்க பழசு, பழசுல நம்பிக்கை கொண்ட புது ஆள் கிடையாது.
ஆமா சார்.
பேரடாக்ஸ் அப்படின்னா பேரலான ஒப்பீனியன், டோட்டலா மாறுபட்ட ஒரு ஒப்பீனியன். ஹெட்ரோடாக்ஸ்னா பலவிதமான ஒப்பீனியன்கள். ஹெட்ரோ, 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 ஹோமோனா ஒண்ணு, ஹெட்ரோனா இது நோட் பண்ணிக்கணும். இந்த இந்த இதெல்லாம் பின்னாடி யூஸ் ஆகும், அடுத்தடுத்த கிளாஸ்ல யூஸ் ஆகும் போது ஒண்ணு ஒண்ணும் பாருங்க. ஆர்த்தோ, சிந்துஜா மேம், ஆர்த்தோபெடிக் யாருங்க?
என்ன சார்?
ஆர்த்தோபெடிக்னா யாருங்க?
ஆ, அது மூ- இந்த மூட்டு சம்பந்தமா, எலும்பு சம்பந்தமா பண்றவங்க ஆர்த்தோ.
அதையோட எலும்பா
எலும்பு சம்பந்தமானது.
என்ன சார்?
வந்து எலும்பு, எலும்பு. பவித்ரா மேம், இன்னும் ஒண்ணு முக்கியமா இருக்கு, ஆர்த்தோ ஸ்ட்ரெயிட்டன் பண்ணுவாங்க. எலும்பு, நரம்பு இதெல்லாம் வளைஞ்சு போனா ஸ்ட்ரைட்டன். ஆர்த்தோபெடிஸ்ட், ஆர்த்தோபெடிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆர்த்தோபெடிக்ஸ்.
யாரு சதி லீலாவதி படம் பார்த்திருக்கா?
ஆர்த்தோபெடிக்ஸ்.
ஃபுல்லா பார்த்தது இல்ல சார், கொஞ்சம் கொஞ்சம் தான் சார்.
அது சூப்பரான ஒரு படம். சக்திவேல் கவுண்டர்னு ஒரு கேரக்டர்ல டாக்டரா இருக்கும்.
நல்லா இருக்கும் சார், நான் ஃபுல்லா பாக்க பார்த்தது இல்ல சார்.
அந்த சீன் வர்ற டாக்டர்னே தெரியாது அவருக்கு. திடீர்னு ஃப்ரெண்டுக்கு ஒண்ணு முடியாம போறப்ப பல ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஃப்ரெண்டை பார்ப்போம், அவனுக்கு முடியாது, அவனுக்கு வந்து இடுப்பு சுளுப்பி சுலுக்கிக்கும். அவன் வந்து போய் கரெக்ட்
எப்படி இது நியூரோ சர்ஜன் மாதிரியா சார்?
கரெக்ட் பண்ணுவான். கரெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு எப்படிடா இது தெரியும் அப்படின்னு சொ கேட்பான். அப்ப வந்து கமல் சொல்லப்பல, I am an orthopaedist அப்படின்னு பார்ப்பேன்.
ஆர்த்தோபெடிக்ஸ்.
ஆர்த்தோபெடிஸ்ட் அந்த அது பார்க்கணும். அந்த படமே வந்து ரொம்ப கலக்கலான ஒரு படம். ஆர்த்தோபெடிஸ்ட்
ஆமா சார்.
ரொம்ப பிரமாதமா இருக்கும். அங்கதான் ஸ்மால் வேர்ல்ட்ல இருந்து நிறைய நீங்க பார்க்கலாம். You can see lot of words being used. Again Crazy மோகன் தான் டைலாக் இது. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருப்பாங்க.
அவர் சான்ஸே இல்ல சார். ஆமா.
எஸ், அறுபத்தி ஏழு வயசுலேயே போயிட்டாரு, பட் நிறைய பண்ணிட்டு போயிட்டாரு. Orthodox, heterodox, paradox. Look at that Pavithra ma'am, duck, duct, duck, duct, conduct. Look at the conduct, conduct, conduct.
Conduct, conduct.
நடத்துறதா சார்?
நடத்துறதுதான், நடத்துறதுதான், நடத்துறதுதான்.
கான்டாக்ட்.
வேற ஏதாவது சொல்ல முடியுமா?
Pavithra ma'am, you have to come out with words. ஏன்னா வேர்ட்ஸ் தான் உங்களுக்கு. இந்த வேர்ட் பாருங்க, லீட் அழகா சொன்னாங்க. நடத்துறது, நடத்துறது, கைட் பண்றது, லீட் பண்றது. Duct, ductile. Look at that duct. Look at the words here, big words.
Product, product.
ரீ அங்க ரெசீட் பார்த்தோமா? ரெசீட் பார்த்தோமா? ஞாபகம் இருக்கா? டேம்ல இருந்து தண்ணி வ- வடிஞ்சது.
ஆமா சார். ரெசீட் ஆகுது.
அது ரெடியூஸ். இந்த பாருங்க, டியூஸ்.
ரெடியூஸ்னாலும் குறையிறது, இங்கேயும் இறங்குறது.
குறையிறது. குறையிறது. வயடக்ட்னா வழி, ஒரு வழியா போறது. வயாடக்ட்னா குழாய் வழியா தண்ணி போகுது பாத்தீங்களா? வயடக்ட்.
ஓ.
குழாய் வழி. கண்டக்ட்னா கான்டாக்ட்ல கண்டக்ட், கண்டக்ட்னு படிக்கணும், கான்டாக்ட்னு படிக்க வேண்டாம். கண்டக்ட்ங்கிற இது வந்து ஒரு ஹோமோகிராஃப். கண்டக்ட்னா டுகெதர், வழி நடத்துறது, வழி நடத்துறது, வழி நடத்துறது. கண்டுயிட், கண்டுயிட் கேள்விப்பட்டிருக்கீங்களா பவித்ரா மேம்? கண்டுயிட்னா கொடா, குழாய், தண்ணி, தண்ணி போற குழாய், தண்ணி போற பைப்பு, கண்டியூட். ஸோ போற சப்டியூ, இது ராமன் கே- கேள்விப்பட்டிருப்பாப்ல. சப்டியூ, சப்டியூ, சப்னா கீழே போறது.
சார் அதான் சார், சப்டியூட், சப்டியூட். ஆமா சார். அதாவது வந்து இன்னொருத்தருக்கு பதிலா.
Subway.
அது சப்ஸ்டியூட்.
Sir
இந்த சப்
சப்ஸ்டியூட், சப்டியூ.
டிஃபெக்டா சார்? டிஃபெக்டா சார்? ஒருத்தவங்களை டிஃபெக்ட் பண்றதா சார்?
இன்னொரு வாட்டி சொல்லலாமா? இன்னொரு அவங்க ஏதோ சொல்ல, ஹரிணி பிரியா பவித்ரோ ஏதோ சொல்ல. சப் சப்வே, சப்பு, சப்பு, சப்புன்னா
சப்டியூ.
சார்.
சார், சப்வேனா கீழே சார்,
சப்புன்னா என்ன?
அடி
Sir,
அடுத்து
அடி
underway,
தரைத்தளம்,
அடியில
underway.
Part sir.
Underway.
அடித்தளம்.
Underway.
சப்புன்னா கீழே. சூப்பரா. சப்டியூனா கீழே போறது, லீட்னா போ
கீழே போறது.
Sir, சப்டியூனா டிஃபெக்ட்டும் சொல்லுவாங்களா சார்?
கீழே போறது. He சப்டியூடுனா அடக்கமா இருக்காரு, அடக்க ஒடுக்கமா இருக்காரு, அடங்கி போயிட்டாரு. சப்டியூனா அடங்கி போறது. நோட் பண்ணிக்கிங்க. சப்
ஒருத்தவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது.
ரைட்.
அந்த மாதிரி.
கான்னா டுகெதர், கண்டு டுகெதர் லீட் ஆகுது, போகுது. சப்னா கீழே போகுது. கண்டக்டர் டுகெதர், ரீனா வடிகிறது. Pro pro produce, produce, produce. ப்ரோனா என்ன?
உருவாக்குறது. ப்ரொடியூஸ்னா உருவாக்குறது.
ப்ரோனா
ப்ரோடியூஸ்னா அந்த இது தான், உணவுப் பொருட்களை தான் ப்ரோடியூஸ்.
அத
ப்ரொடியூஸ் உருவா
ப்ரொடியூஸ்
ப்ரொடியூஸ்,
அது
உருவாக்குறது.
வெரி குட்,
உருவாக்குறது.
ப்ரொடியூஸ் பண்றது, அஹ் உருவாக்குறது.
வெரி குட். உருவாக்குறது. லீட், ப்ரோனா பாசிட்டிவ் வேர்டு, சப்போர்ட்டிங், சப்போர்ட் பண்றது. செடியூஸ், செடியூஸ் எகெயின்
செடியூஸ்னா மயக்கிறது.
மயக்கிறது.
மயக்கிறது. அதே தான் அந்த லீட் பண்றதுல செ செப்பரேட்டா போய் மடக்கிறது, அதான் செடியூஸ். இன்டியூஸ், வா உள்ளுக்குள்ள பாருங்க, இன்டியூஸ் பண்றாங்க. உ- உள்ளுக்குள்ள நடக்கிறது, புரியுதுங்களா? இன்டியூஷன், இன்டியூஸ், இன்டியூஸ்னா புரியுதா?
இன்டியூஸ்.
இன்டியூஸ் அவன் வேணும்.
எஸ் சார். இன்டியூஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க. ஆமா, உள்ள உள்ள.
அவன் வந்து இன்டியூஸ் பண்றான் என்ன, அ- அவனே வந்து என்ன வந்து பிரச்சனை பண்றான், இன்டியூஸ் பண்றான், இன்டியூஸ்.
ஆ, என்கிட்ட பிரச்சனை பண்றாங்க.
இன்டியூசஸ் ஏத்தி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க sir.
அத Inside lead, lead inside. அந்த லீடுங்கிற வார்த்தை எல்லாத்துக்குள்ளயும்
ஓ.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க என்னைய, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஒளிஞ்சிருக்கு. அவ்வளவுதான். Seduce, induce, produce, reduce, viaduct, conduct, subdue, conduit.
Wow, easy. Fid, fid, confident, fidelity,
Conf confident.
Confident.
confident. Fid எங்க இருந்து வருது பாத்தீங்களா? கிரீக் ரூட் சொல்ல முடியாது. பிரியா, ஃபிட், ஃபைட், ஃபிட சொல்லிடலாம். You can do it. Confide, confident, fidelity, infidelity. கான்ஃபிடென்ட்னு வருதே சிந்துஜா, அடிக்கல.
Yes sir.
நான் வார்த்தையெல்லாம் சொல்லிட்டேன்.
கான்ஃபிடென்ட்னா ரொம்ப
நீங்க ரூட்டோட English meaning, English word தான் கேட்கிறேன் நான்.
ஓ, கான்ஃபிடென்ட்னா ஓ
பாருங்க, ஃபெய்த் அண்ட் ட்ரஸ்ட்.
Federal, federal.
நம்பிக்கை அதான்.
Trust. Okay.
ஃபெடரலும் அதுல தான் வருது, அதுல தான் வருது.
ஓகே.
சூப்பர். புரியுதுங்களா? Is very confident, ரொம்ப நம்பிக்கையோட இருக்கான். Is a very confident person. புரியுதுங்களா?
நம்பிக்கையோட இருக்கிறான்.
Faith and trust.
Faith, trust.
Fidelity, confident, infidelity.
Trust.
இன்ஃபிடலிட்டினா நம்பிக்கை அற்றவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல. கான்ஃபிடென்சினா புரியுதுங்களா? மத்திய அரசு, மாநில அரசும் மத்திய அரசும் எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கையோட செயல்படணும். அப்படி நடக்கல இந்தியால, அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி நடக்கல. ஆனா கான்ஃபெடரசிங்கிறது அமெரிக்கால கான்ஃபெடரசி ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க ஐம்பது மாநிலங்கள் இருக்கு.
Confidence.
அந்த ஐம்பது மாநிலங்களையும் ஒரு சென்ட்ரல் இந்த பிரசிடென்ட் இருப்பாரு.
ஸ்டேட்ஸ் இல்லனா டிஃப்ரெண்ட் பீப்புள் இருப்பாங்க.
அந்த ஃபெடரல் கவர்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான்
Yes sir, federal government தான் அங்க. ஆமா சார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட். தமிழ்நாட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாம யூனியன் கவர்மெண்ட்னு யூஸ் பண்றாங்க. ரைட் ரைட் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
எஸ் சார்.
மத்திய அரசுங்கிற வார்த்தையை இங்க உள்ள கவர்மெண்ட் யூஸ் பண்ணாம ஒன்றிய அரசுன்னு யூஸ் பண்ணுவோம்.
ஒன் எஸ் சார், ஒன்றிய அரசுன்னு சொல்லுவோம் சார். ஆமா sir.
ஒன்றிய அரசுன்னு தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க, மத்திய அரசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
Union government.
அந்த வார்த்தை யூனியன் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அமெரிக்கால ஃபெடரல் கவர்மெண்ட்டும்பாங்க. கான்னா என்ன சொன்னேன் சிந்துஜா மேம்? கான்னா என்ன சொன்னேன்?
Sorry sir, கான்னா
எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க, நிறைய வாட்டி
எழுதிட்டேன், எழுதுனேன் sir.
Together, together.
Together, together, sorry.
அந்த கான்ஃபிடரன்சினா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒன்னா சேர்ந்து, டுகெதர் சேர்ந்து அரசாள போறாங்க, இல்ல இந்த கவர்மெண்ட்டை வழி நடத்த போறாங்க.
Together.
இன்ஃபெடல் நம்பிக்கையற்றவர், நம்பிக்கைக்கு பாத்திரமான அல்லாம இருக்கிறது, நம்பிக்கைக்கு அவங்கள நம்பவே முடியாது. கான்ஃபிடென்ட். ஃபிடலிட்டினா நம்பகத்தன்மை, கான்ஃபிடென்ட்னா நம்பிக்கை வச்சிருக்க ஒரு ஆள். கான்ஃபிடென்ட், கான்ஃபிடென்ட்ங்கிறது confident person.
ஆமா sir.
My confident person is confident.
Confident. Yes sir.
My confident person is confident. Con fed infidelity, இந்த கான் ஃபிடலிட்டி கான்ஃபிடென்ட். நிறைய வார்த்தை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நோட்ஸ் எடுத்துக்கீங்க, ரொம்ப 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 முக்கியம். பின்னாடி நூ ஆயிரக்கணக்கான வார்த்தை லிங்க் ஆகும், அப்பதான் இதோட பவர் தெரியும். பவித்ரா மேம், கேம், கேம் இல்ல கேம், பாலிகெமி, ஹோமோகெமி.
Marriage.
இன்னொரு வாட்டி
Marriage.
marriage. That's going to be marriage. Look at that.
Union, union.
Union தான் marriage, marriage is union. But marriage தான் கரெக்டான வார்த்தை. பாலிகமினா
Polygamy.
Pavithra ma'am, very good.
Multiple marriage. Multiple people marry பண்றது.
Look at that. Bigamy. இப்ப சொல்லுங்க, பைகமினா?
டூ பர்சன்ஸ் மேரி பண்றது.
பைனால
ரெண்டு மேரேஜ். மோனோகமினா?
ஒருத்தர்.
Single person.
ஒருத்தர்.
ஒரு மேரேஜ். ஹிந்து ஆக்ட்ல ஒரு மேரேஜ்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. பாலிகமி?
மல்டி.
மல்டி மேரேஜ். இப்ப பைய கத்துக்கிட்டீங்க ஒரு ரூட்டு, கேமிய கத்துக்கிட்டீங்க, மோனோ, பாலி, மூணு
பை மோனோ, ஆமா.
மோனோ ஒன்னு, பை டூ, பாலி
ரூட் ரூட் பாத்தீங்களா?
மோனோ பாலி.
வந்து multi.
எவ்வளவு ரூட் வந்திருக்கு பாத்தீங்களா? அந்த ரூட்டை ரெகனைஸ் பண்ணிட்டாக்கா உங்களுக்கு தெரியாத வார்த்தையை கூட தெரிஞ்சுக்கலாம், ரைட்? அதான் இன்டியூட்டிவ் லாங்குவேஜ்ங்கிறது. எங்கேருந்தோ ரூட்டை பிடிச்சி எடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க பாருங்க. Bi two, mono single, poly multiple. Super super சூப்பரா சொன்னாங்க Pavithra. Harini Priya, gen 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 அடிக்கலாம் அடிக்கலாம்.
Generation, gentleman,
generation
Generation, genuine,
generous
generation, gentleman,
Gender, gender.
generous ஜென generous.
gen gender,
gender.
Gender.
generation, gentleman,
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம் ஹரிணி?
genuine,
காமனா சார்? காமனா சார்?
பாருங்க, ஜன இல்லையே, ஜீன் ஜீன் Gene
Gene. ஒரு ஒரு மேல்,
gene gene
ஜீனியஸ்.
ஒரு
heredity.
மே ஆ, ரொம்ப பெருமை பெ- மேல் தன்மையா இருக்கிறது.
இல்லையே இல்லையே, Gene.
Heredity sir, heredity.
Raman சொல்ல வர்றாரு, சொல்லுங்க.
Heredity தான் சார், ஜீன்னா
ஹெரிடிட்டி, ஹெரிடிட்டின்னு சொல்லலாம்.
அப்படின்னா gene
heredity.
heredity.
gene gene genesis
Genetic sir, genetics.
Genetic, genetic.
genesis உயிரே உயிரு உயிரையே சொல்றாங்க.
அப்
ஊ birth, base, produce.
birth.
Birth.
Look at that. Genesis, genetics, eugenics. யூஜெனிக்ஸ்க்குனா நல்ல பிறப்பு. யூ எழுதிக்கிங்க. இயூ, இயூனா வெரி குட்னு அர்த்தம். எழுதிக்கிங்க இயூ.
இயூனா நல்ல என்ன சார்?
நல்ல குட்.
இயூ குட்டு.
இஃபோரியா சொல்லுவாங்க. அதெல்லாம் பின்னாடி வரும், பின்னாடி வரும், கனெக்ட் பண்ணுவோம். இப்பயே கத்துக்கிட்டோம்னா அப்ப ஈஸியா போயிடும்.
யூஜெனிக்ஸ்னா என்ன சார்? நல்ல பிறப்பா?
யூஜெனிக்ஸ் நல்ல பிறப்பு, நல்ல நல்ல பிறப்பு, நல்ல பிறப்பு.
ஓகே ஓகே.
பவித்ரா மேம், நீங்க லிசன் பண்றீங்களா? ஏன்னா ஆடியோ கட் பண்ணிருக்கீங்க. I am little bit, ஏன்னா இது முக்கியமானது, முக்கியமான ரூட், கடைசி வரலும் போகுது.
Yes sir, yes sir.
யூஜெனிக்ஸ், ஜெனடிக்ஸ் புரியுதுங்களா? ஜெனடிக்ஸ்
ஜெனடிக்னா ஒரு Family heredity மாதிரி.
Yes sir.
அவ்வளவு அது எல்லாமே
ஜெனட்டிக்னாவே ஆமா, மரபணு மாற்றங்கள் இது பண்றது
உங்களுக்கு ஜீன்,
மெம்பர் ஆஃப் ஃபேமிலி ஒரு ஹெரிடிட்டி ட்ரீ மாதிரி
ஜெனட்டிக்.
அப்பாவோட ஜீன் பையன், அப்பாவோட ஜீன் பையன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
வரும். Heredity tree.
அதுதான் பர்த் ஜெனரேட். பாத்தீங்களா? அருமையா சொல்றாரு அவரு. ராமன், ராமனுக்கு தான் அடுத்தது. இதை நோட் பண்ணிக்கோங்க, குயிக்கா நோட் பண்ணுங்க. நான் Raman next. Only Raman. Polyglot, glossary. Wow wow Raman, பின்னாடி குளோசரி இருக்குங்களா?
Glossary, clot,
Glossary
glossary,
Glossary.
Language.
Language.
அந்த புக்குக்கு பின்னாடி குளோசரி பார்த்திருப்பீங்களா?
glossary, yes sir.
Yes sir.
மீனிங்கா sir?
ஏன் அந்த வார்த்தையெல்லாம் அதனாலதான் அந்த வார்த்தையெல்லாம்
Glot எல்லாமே அந்த வேர்ட்.
தொகுப்பா சார்? தொகுப்பா தொகுப்பா.
Oh
லாங்குவேஜ், பாலிகிளாட்.
குளோசரி ஒண்ணு இல்ல, கிட்டத்தட்ட அப்படிதான் ஹரிணி.
Language.
தெளிவா சார்?
மீனிங்கா sir?
Word.
Glossary of the புக்னா அங்க என்ன இருக்கும் ஹரிணி? அதுல அந்த இடத்துல
அது என்னெல்லாம் இருக்குங்கிறது தானே சார் இருக்கும்.
அதோட டெபினிஷன் தான் சார் க்ளோசரினா.
இண்டெக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி.
என்ன சொல்லுங்க ராமன்?
சார் அதோட
அதான்
ஓவர்வியூவா சார்?
டெபினிஷன் தான் சார் வரும் க்ளோசரினா.
சார், ஒரு ஓவர்வியூ மாதிரி கொடுத்திருப்பாங்களா அந்த
க்ளோசரி.
அதான் ஓவர் அதான் தொகுப்புன்னு
மாதிரி?
Sir, list of
சொன்னேன் சார் நான்.
ஓவர்
word, list
பத்தி
வியூவோட இன்னொன்னு இருக்குது,
of word
சார் அதை பத்தி ஒரு சின்ன over
இன்னொன்னு
கொடுத்திருப்பாங்க.
view.
Over வியூவோட இன்னொன்னு, அது ரொம்ப முக்கியமா இன்னும் பர்டிகுலர்
லிஸ்ட் ஆஃப் வேர்டு கொடுத்திருப்பாங்க.
இன்க்ரீஸா சார்?
வேர்ட் வேர்ட் அந்த வார்த்தை, அந்த புத்தகத்துல உள்ள கடினமான வார்த்தைகளை குளோசரியா கொடுத்திருப்பாங்க. கொடுத்து அந்த page
Yes sir, yes sir, yes sir. முக்கியமான வேர்டை வந்து கண்டிப்பா க்ளோசரியா கொடுத்துருப்பாங்க சார்.
வேர்ட் வேர்டு ஒண்ணும் இல்ல.
Correct sir.
பாலிகிளாட்னா, பாலினா கிளாட்னா தொண்டை, பேச்சு, எழுத்து, லாங்குவேஜ், இதுதான் எல்லாமே.
Language.
பேச்சு சம்பந்தப்பட்ட, குரல் சம்பந்தப்பட்ட, வாக்கியம் சம்பந்தப்பட்ட, வார்த்தை சம்பந்தப்பட்ட, சொல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். டங்.
அங்க் ஓ.
பாலிகிளாட்னா பல மொழிகளும் தெரிஞ்சு வச்சிருக்கவர். சோ பாரதியார் என்னங்க பாலிகிளாட், பதினாலு லாங்குவேஜ் தெரிஞ்சவர்.
சார் அவர்லாம் லிஜெண்ட் சார்.
மகாகவி, மகாகவி, ரைட் ரைட்.
மகாகவி பாரதி. அது
அவர் தான் சொன்னார், பதினாலு லாங்குவேஜ் படிச்சுட்டு Tamil மாதிரி ஒரு லாங்குவேஜை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாரு. அப்ப பதினாலு லாங்குவேஜ் படிச்சு நம்ம ஒத்துக்கணும் இல்லையா?
ஆமா சார்.
ரைட். இன்னொரு விஷயம் ஒண்ணு சொன்னாரு, கோடானு கோடி இன்பம் கொடுத்தாய் இறைவா ஒரே வார்த்தையில அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை Tamil. தமிழ்ங்கிற லாங்குவேஜ்ல இவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கா அப்படின்னாரு. Tongue, glot, gloss, look at that. Glossary, polyglot, epiglottis, medical பாருங்க. எபினா தொண்டை, தொண்டை, நாக்கு, எபிக்ளாட்டிஸ், அது மெடிக்கல் டேர்மு.
ஓ சரி
பாலிகிளாட், பாலிகிளாட்னா மல்டி டங், நிறைய லாங்குவேஜ் பேசுறாங்க. பாரதியாரோட பாலிகிளாட்டை பாலி, பாலினா பல, பல, கிளாட்னா பல டைப்.
சார், அதான் சார் பாலிகா அல்ல.
பல மல்டி.
அவருக்கு வந்து நிறைய நாக்கு இருக்குன்னா நிறைய மொழிகள் அவர் பேசுவாரு. பாலிகிளாட்டை பாரதியாரோட இணைச்சு வச்சுங்க, மறக்கவே மறக்காது. அப்படிதான் நான் ஒரு கேரக்டர் ஒரு பேரோட எப்பயுமே ஞாபகம் வச்சுக்குவேன், அது மறக்கவே மறக்காது.
எஸ் சார்.
ஏன்னா எப்பயாவது அந்த பேர் நம்மள்ட்ட வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பழக்கப்பட்ட ஒரு வார்த்தையோட வைக்கிறப்ப இந்த வார்த்தையும் நமக்கு ஞாபகமாவே இருக்கும். புரியுதுங்களா?
அதான் சார், அந்த பாரதியாரோட வேடை நான் எப்போ வச்சிருப்பேன் சார்.
Yes sir.
ஆமா,
அந்த வீழ்வே என நினைத்தாய் அப்படின்னு அந்த ஒரு வேடுங்க பாரதியாரோடது.
பாரதியார் தான் பாலி.
என்ன நினைத்தாயாவா என்னன்னா?
செம்ம செம்ம ஆளு, பயங்கரமான ஆளு.
ம். அதுக்கு அவ்வளவு மீனிங் இருக்கு.
Okay.
ஏ அப்பா, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வயசுல போயிட்டாரு.
ஆமா சார்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். ரைட்.
ஆமா சார்.
ஆமா சார். விவேகானந்தர் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே லிஜெண்ட் எல்லாருமே சீக்கிரம் இறந்துடுறாங்க சார்.
அதுக்குள்ளேயே ஆனா எவ்வளவு
ஆ ஆமாங்க, ஆமா. பட்டுக்கோட்டையும் முப்பத்தி ஒன்பது தான்.
ம்.
விவேகானந்தர்.
விவேகானந்தர் முப்பத்தி முப்பத்தி ஒன்பது ஒரு பெரிய கண்டம்.
விவேகானந்தர். ஆமா சார்.
கிராட், இப்ப பாரு சிந்துஜா, grad, gradual, graduation,
Graduation.
Gratitude.
Progress.
Graduation
Sir.
அப்ப என்ன வார்த்தையா இருக்கும் பவித்ரா?
கிரஸ்.
யா என்ன வார்த்தையா இருக்கும் நச்சுன்னு சொல்லுங்க. கிராஜ் இல்ல gradual, Gradual, கிராஜுவலா போறது.
Higher, higher, higher level.
Increase,
gradual அதாவது சார்
கிராஜுவலா போறது.
இன்க்ரீஸா sir?
ப்ரோக்ரஷன் ப்ரோக்ரஷன் சார்.
இன்க்ரீஸ்.
கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுறது சார்.
ப்ராக்ரஸா?
ப்ரோக்ரஸ்.
ப்ராக்ரஸ், இன்க்ரீஸ், அது ஏதோ ஒரு வார்த்தையை கிராஜுவலா, கிராஜுவலா போகணும்பா, போகக்கூடாதுப்பா.
ப்ராக்ரஸ். கிராஜுவலி கிராஜுவலினா அதான் sir, gradually
Step, step,
Step by step, step by step, step by
increase பண்ணுவோம் சார். அதான்
step.
step.
step by step sir, step by step தான் sir. Actually it's like a ladder.
step.
அதுதான் ஸ்டெப்பு, அதுதான் ஸ்டெப், அந்த வார்த்தை தான்.
Step.